வரலாறு. தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்திலுள்ள காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்றக்குடிக்கும் 3 கிலோமீட்டர் அருகில் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ளது. நகரத்தார்களின் கோத்திரமான 9 நகரத்தார் கோயில்களும் பிள்ளையார்பட்டியும் ஒன்றாகும். கோயிலின் ஒரு பகுதி குடைவரை கோயிலாகவும் மற்றொரு பகுதி கற்றளி எனவும் அமைந்திருக்கிறது. பிள்ளையார்பட்டி கோயில் தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 6 அடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் சன்னதி மலையை குடைந்து அமையப் பெற்றுள்ளதால் இங்கு சன்னதியை வலம் வர இயலாது. பிள்ளையாரின் திரு உருவம் வடக்கு நோக்கியும் அவரின் தும்பிக்கை வலது புறமாக சுழித்தும் வலம்புரி விநாயகர் இருப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பாக உள்ளது. இங்கு திருமணம் நடைபெற வைக்கும் கார்த்தியாயினி அம்மன் சன்னதியும் பிள்ளை வரமளிக்கும் நாகலிங்கம் சுவாமி சன்னதியும் அனைத்து செல்வ வளங்களை அளிக்கும். இங்கு பெருமானின் துதிக்கை வலம் சுழித்ததாக அமைந்திருப்பது. சாதாரணமாக மற்ற இடங்களில் இருப்பதைப் போல 4 கைகள் இல்லாமல் 2 கரங்களைக் கொண்டு விளங்குவது. அங்குச பாசங்கள் இல்லாமல் விளங்குவது. வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்தபத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்திருக்க அமர்ந்தருள்வது. விநாயகர் கோபுரத்திற்கு எதிரே வெளிப்பிரகாரத்தின் வட திசையில் விசாலமாக அமைந்த திருக்குளம் உள்ளது. பிள்ளையார்பட்டியில் ஒவ்வொரு சதுர்த்தியின் போதும் இரவு நேரத்தில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி கோயில் உட்பிரகாரத்தில் வலம் வருவார். இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுகோள் நிறைவேறியதும் இத்தலத்தில் உள்ள பிள்ளையாருக்கு முக்குருணி மோதகம், கொழுக்கட்டை படைத்து வழிபடுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி வேண்டுவோர் இத்தலத்தில் கணபதி ஹோமம் செய்து பயனடைகிறார்கள். மேலும் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்து பயனடைகிறார்கள். முக்கிய திருவிழாக்கள்: விநாயகர் சதுர்த்தி விழா, திருக்கார்த்திகை தீபத் திருவிழா, மார்கழி மாத திருவாதிரை நாளன்று சிவகாமசுந்தரி சமேத நடராஜ பெருமான் திருவீதி பவனி வருதல், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களில் விசேட பூசை போன்றவை நடைபெறுகின்றன. நேரங்கள்: காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை.